அதிகமான பெண் ஐஏஎஸ் ஆஃபீஸரை கலெக்டராக போட்டார் ஜெயலலிதா. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன அவ்வளோ பேசுகிறீங்க, நான் பாருங்கள், சட்டசபை தேர்தலில் ஐம்பது சதவீதம் பெண் வேட்பாளர்கள், ஐம்பது சதவீதம் ஆண் வேட்பாளர்கள் முதல் முதலில் இந்தியாவில் அறிவித்தவர் நாம் தமிழர் சீமான். அரசியல் களத்தில் ஒரு திருநங்கையை ஒரு கட்சி வேட்பாளராக அறிவித்த பெருமை நாம் தமிழர் சீமானை சேரும். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாளுக்கு தமிழ்நாடு வெற்றி கழகத்தின் கட்சி வாசல் திறக்கலை, பூட்டிட்டாங்க. பள்ளிக்கூடத்தில் கழிவறைகளை சுத்தம் செய்கிற தொழிலாளர்களுக்கு கடந்த நாலு வருஷம் திமுக அரசு ஒரு பைசா கொடுக்கல. நம்ம நாம் தமிழர் சீமானை பொறுத்த வரைக்கும் டெல்லிக்கும் வேண்டாதவர், தமிழருக்கும் வேண்டாதவர், தமிழர் தமிழ்நாட்டில் உள்ள திமுகவுக்கு வேண்டாதவர்.
Arasiyal Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்மோடு இருந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பயில்வான் ரங்கநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு சார். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து இருபத்தி ஐந்து தொகுதிக்கு வேட்பாளர் அறிவித்து பிரச்சாரத்தை தொடங்க போகிறோம், இந்த வார இறுதியில் சின்னம் வந்துடும், வந்தோடனே பிரச்சாரத்தை தொடங்குறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு சார். இதில் வேட்பாளர் தேர்வுலையும் பலவிதமான புரட்சியை பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல் வருது சார். குறிப்பாக திருநங்கைகளுக்கு வந்து சீட்டு கொடுக்க போறாரு அப்படின்ற தகவல் சார். இது எந்த அளவுக்கு உண்மை, அதோட பின்னணி என்ன சார்?
இல்லை, அவர் ஜெயலலிதா வந்து சீமானுக்கு வழிகாட்டி. அதாவது பெண்களும் எல்லா பொறுப்புகளும் அவர் கொடுக்கணும்னு சொல்லி போலீஸ் துறையிலும் சரி மற்ற துறையிலும் சரி அதிகமான பெண் ஐஏஎஸ் ஆஃபீஸரை கலெக்டராக போட்டார் ஜெயலலிதா. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன அவ்வளோ பேசுகிறீங்க, நான் பாருங்கள், சட்டசபை தேர்தலில் ஐம்பது சதவீதம் பெண் வேட்பாளர்கள், ஐம்பது சதவீதம் ஆண் வேட்பாளர்கள் முதல் முதலில் இந்தியாவில் அறிவித்தவர் நாம் தமிழர் சீமான். அதில் எந்த சந்தேகமே இல்லை. அதே போல் திருநங்கைகளுக்கு இப்போ அரசு வேலைகள் அப்படிலாம் நிறைய திட்டங்கள் போடுறாங்க, செய்கிறாங்க. திருநங்கைகளுக்கான முன்னெடுத்தலை நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு பாராட்டுதல். ஆனால் அரசியல் களத்தில் ஒரு திருநங்கையை ஒரு கட்சி வேட்பாளராக அறிவித்த பெருமை நாம் தமிழர் சீமானை சேரும். அவர் வந்து ஜெயலலிதா ராதாகிருஷ்ணர் தொகுதியில் போட்டியிடும் பொழுது அவரை எதிர்த்து ஒரு திருநங்கையை தான் வேட்பாளர் நிறுத்திருந்தார். இதை கேள்விப்பட்டதும் ஜெயலலிதா ரொம்ப சந்தோஷப்பட்டார். பரவாயில்லையே, ஒரு திருநங்கை ஒரு கட்சி வேட்பாளராக தேர்தல் நிறுத்துகிற அளவுக்கு சீமான் முன்னேறிட்டாருன்னு வியப்படைஞ்சிருக்காரு. தன்னை எதிர்த்து ஒரு திருநங்கை போட்டியிடுறாருங்கிற கோபத்திலேயோ அவரை அவமரியாதைப்படுத்தலை. அந்த வேட்பாளர் பேர் ஸ்ரீதேவி. பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருப்பாங்க. அவங்க தான் ராதாகிருஷ்ணன் தொகுதியில் நின்னாங்க. இப்போ மீண்டும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக ஸ்ரீதேவியை களங்காண செய்கிறார் நாம் தமிழர் சீமான். சேலத்தில் தாய்மடி அறக்கட்டளை என்ற அறக்கட்டளையை நிறுத்தி சமூக சேவை, விழிப்புணர்வு புரட்சி அப்படிங்கிற வகையில் பல நல்ல தி திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் ஸ்ரீதேவி. அவரும் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக களத்தில் இறக்கப்படுகிறார் நாம் தமிழர் சீமான் மூலமாக. எனவே இந்த மாதிரி பல புரட்சிகளை செய்கிற சீமான் இதையும் செய்திருக்கிறார். அவருக்கு arasiyal garudan channel வாழ்த்து தெரிவிக்கிறது.
சார், ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த ஸ்ரீதேவி அவர்களை நிப்பாட்டும் போது முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு ஆப்போனண்டாக நிப்பாட்டினார் சார். அப்படி கால்குலேஷன் பார்க்கும்போது ஒருவேளை இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சீட்டு கொடுத்தாங்கன்னா ஸ்டாலினுக்கு எதிராக நிப்பாட்டுவாங்க அப்படின்ற மாரி த நிப்பாட்ட வாய்ப்பு இருக்குமா சார்?
ஆமாம், ஏன்னா ஒரு திருநங்கை முதலமைச்சர் எதிர்த்து நிற்கிறாருங்கும்போது அது ஒரு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும், ஒரு வரவேற்பும் கிடைக்கும். எனவே வாய்ப்பு அதிகம். அதாவது குளத்தூர் தொகுதியில் ஒரு முதலமைச்சர் மாண்பு மு க ஸ்டாலின் போட்டியிட்டாலும் சரி, அல்லது வேறு தொகுதியில் போட்டியிட்டாலும் சரி, அவருக்கு எதிராக நாம் தமிழர் வேட்பாளராக ஸ்ரீதேவி களம் காணுவார், காணலாம்.
சார், இப்போ ஒவ்வொரு தொகுதிகளுக்கெல்லாம் அவங்க தேர்வு பண்ணி அறிவிச்சிட்டு வராங்க சார். இதில் நாகப்பட்டினம் தொகுதிக்கு வரும்போது காளியம்மாள் அறிவிப்பாங்களா அறிவிக்க மாட்டாங்களான்ற ஒரு பரபரப்பு இருக்குது சார். இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
பொதுவாக நாம் காளியம்மாள் வந்து மீனவர் பிரச்சனையை ரொம்ப முன்னெடுத்து பேசுகிறதுல வல்லவர். மிக அழகாக, அதாவது சீமானுடைய அடி ஒற்றி அவருடைய பாதையிலேயே நாம் வந்து முன்னேறணும்னா சட்டத்தின் வழி நின்று அதிகாரத்தை கைப்பற்றணும். அதிகாரம் நம் வசம் வந்தால்தான் நமக்கான நல்ல காரியங்களை நாமே செய்து கொள்ள வாய்ப்பு ஏற்படும் பேசுகிறவர் காளியம்மாள். அவர் என்ன காரணத்தினால திடீர்னு அவசரப்பட்டு நாம் தமிழர்லேருந்து விலகி போய்விட்டார். அவருக்கும் ஒரு ஆசை தான், சரி ரைட்டு, நம்ம நாம் தமிழர் கட்சியில் ஒரு செலிபிரிட்டியாக இருக்கோம், அந்த சூழ்நிலையில் நமக்கு தமிழ்நாடு வெற்றி கழகத்தை வாசலை அந்த தலைவர் நடிகர் விஜய் திறந்து வைப்பார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அங்கே அந்த அளவுக்கு ஒரு விஷயம் நடக்காது. ஏன்னா இங்கே நாம் தமிழர் கட்சியிலேருந்து போகிறாங்கன்னாலே கட்சி மாறியவர்னு அர்த்தம். ஏற்கனவே ஒரு கட்சி மாறி இருக்கார், அவர் போதாதா, எதுக்கு நாம் தமிழருக்குலேருந்து எடுக்கணும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாளுக்கு தமிழ்நாடு வெற்றி கழகத்தின் கட்சி வாசல் திறக்கலை, பூட்டிட்டாங்க. சரி, இனிமேல் தமிழ்நாடு வெற்றி கழகத்துக்கு போக முடியாது. இருந்தாலும் இந்த அரசியல் இருக்கவங்களுக்கு ஒரு அரிப்பு இருக்கும், எப்படியும் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கணும், தேர்தலில் போட்டியிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அந்த அடிப்படையில் இதுக்கு நம்ம புதுசாக ஒரு பேய்கிட்ட போகிறது, பழகுனவங்ககிட்ட போயிடுவோம்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்கு வருவதற்கு அவர் விண்ணப்பித்திருக்கிறார் என்று தகவல் கிடைத்திருக்கிறது. சரி, சீமானும் சரி, ஆ மறப்போம் மன்னிப்போங்கிற பேரில் ஒருவேளை நான் கட்சியில் காளியம்மாளை சேர்க்கலாம், அது நாம் தமிழர் சீமானுடைய முடிவு. அதனால் நீங்கள் சொல்கிற கேள்விக்கு உறுதியாக எதுவும் நம்மளால் பதில் சொல்ல முடியாது.
சார், இந்த வேட்பாளர் தேர்வில் வந்து அதிகாரத்தையே பார்க்காத ஒதுக்கப்பட்ட சமூகங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்றாங்க, அது உண்மைதானா சார்?
ஆமாம், அதாவது இவர் வந்து எப்போவுமே நம்ம நாம் தமிழர் சீமான் வந்து இந்த செருப்பு துவைக்கிறவன், சலூனில் வேலை செய்கிறவன், இல்லை சலூன் வைத்திருக்கிறவன், இப்படி பிற்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட முன்னுரிமை கொடுத்து கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த கட்டமைப்பை பார்க்கும்போது நாம் தமிழரில் நிச்சயமாக இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற ஆட்களுக்கெல்லாம் வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு.
சார், வேட்பாளர் தேர்விலேயே வந்து ஒரு புரட்சி ஏற்படுத்தி அதை நடைமுறைப்படுத்திட்டு வர்றார் சார். இப்படிப்பட்ட சூழலில் ஒரு கட்சி தலைவரோட ஃபோன் வந்து ஒட்டு கேட்கப்படுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழும்பியிருக்கு சார். அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
ஆமாம், அது வந்து க டெல்லியில் வந்து பிஜேபி அந்த ஏற்பாடை செய்யும். அதாவது டெலிஃபோனில் சொல்லி ஓட்டு கேட்குறது, யார் யார் என்னென்னு பேசுகிறான்னு. அதுமாதிரி அவர் நம்ம நாம் தமிழர் சீமானை பொறுத்த வரைக்கும் டெல்லிக்கும் வேண்டாதவர், தமிழருக்கும் வேண்டாதவர், தமிழர் தமிழ்நாட்டில் உள்ள திமுகவுக்கு வேண்டாதவர். எனவே அவருடைய தொலைபேசி உரையாடல் ஒட்டு கேட்கப்படுகிறதுன்னு சொல்லி சீமான் அவர்கள் புகார் கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்தியாவில் ஐம்பது அரசியல் கட்சி தலைவர்களுடைய ஃபோன்கள் ஒட்டு கேட்கப்படுகின்றன. அதில் ஒருவர் சீமானு சீமானே சொல்லியிருக்கார். ஆனால் இது தனி மனித உரிமையை எதிர்ப்பதாகும். தனி மனித உரிமை நமக்கு இருக்குன்னு சொல்லும்போது நம்ம ஃபோனை ஏன் ஒட்டு கேட்கணும்? அது சட்டவிரோதம் தானே. ஆனால் சட்டவிரோதம் என்றாலும் சட்டத்தின் கண்களை மூடி மறைத்து இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்ய, இதுதான் இந்திய ஜனநாயகம்.
சார், இன்னொரு ஷாக்கிங்கான நியூஸ் சாரா, அவங்க அறிக்கையிலே வெளியிட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி அரசு பள்ளிகளில் வேலை பார்க்குற பணியாளர்களுக்கு வந்து ஒரு நான்கு வருட காலமாக ஊதியம் கொடுக்கவில்லை அப்படின்னு. இது எந்த அளவுக்கு உண்மை சாரா?
இல்லை, உண்மைதான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா வேறு யாரும் இதை பற்றி பேசலை. பேசின ஒரே ஒருத்தர் நாம் தமிழர் சீமான் தான். நாம் தமிழர் சீமான் இது பெரிய ஒரு அறிக்கையாக கொடுத்துருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு பள்ளிகளில் மோசமான சுகாதார கேடு இருக்கிறதுங்கிறத அவர் சொல்லியிருக்காரு சீமான். தமிழ்நாடு அரசு கல்வித்துறையின் கீழ் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி பத்து தொடக்கப் பள்ளிகள், ஏழாயிரத்தி இருபத்தி நாலு அரசு நடுநிலைப் பள்ளிகள், மூவாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு உயர்நிலைப் பள்ளிகள், மூவாயிரத்தி நூற்றி பத்து மேல்நிலைப் பள்ளிகள் என மொத்தம் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொம்போது அரசு பள்ளிகள் தமிழ்நாட்டில் உள்ளன. ஆனால் இந்த பள்ளிக்கூடத்தில் உள்ள கழிப்பறைகளை சுத்தம் செய்வதற்கென்று கிராம வறுமை ஒழிப்பு திட்டத்திலிருந்து தூய்மை பணியாளர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இவர்களுக்கான மாத சம்பளம் தூய்மை நிதியும் உள்ளாட்சியிலிருந்தே வழங்கப்படுகிறது, ஒதுக்கப்படுகிறது. ஆனால் மாதம் ஐநூறு, அதாவது எப்படி என்னன்னா, தொ தொடக்கப்பள்ளிகளுக்கு சுத்தம் செய்ய மாதம் ரூ எழுநூறும் அதற்கான பொருள்களை வாங்குவதற்கு முந்நூறும் ஆக மொத்தம் ஆயிரம் ரூபாய் உதவி நிதி கொடுக்கப்படுகிறது. அதுபோல் நடுநிலைப் பள்ளிகளுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, மேல்நிலைப் பள்ளிகளுக்கு மூவாயிரம் என்று நிதி ஒதுக்கீடு செய்ய மாதந்தோறும் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டும் என்று ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. ஆனால் இந்த சம்பளம் ஆயிரம் மூவாயிரம் இதுவே திமுக அரசு பதவிக்கு வந்த நாலு வருடங்களாக கொடுக்கப்படவில்லை. முக்கியமான விஷயம், பள்ளிக்கூடத்தில் கழிவறைகளை சுத்தம் செய்கிற தொழிலாளர்களுக்கு கடந்த நாலு வருஷம் திமுக அரசு ஒரு பைசா கொடுக்கல. அப்போ பள்ளிக்கூடத்தில் உள்ளவங்க என்ன செய்வாங்க? பள்ளிக்கூடத்தில் உள்ள தன்னுடைய அதாவது மாணவர்கள் அல்லாத அறைகளை சுத்தம் செய்ய ஆசிரியர்களே தங்களுடைய சம்பளத்திலிருந்து ஒரு காசை கொடுத்துட்றாங்க. அப்புறம் மாணவர்களுக்கு மாணவர்களையே சுத்தம் செய்ய வேண்டிய அவல நிலை ஏற்படுகிறது. அதாவது கல்வி சாலைகளில் படிக்க வரும் மாணவர்களை படிப்பதற்கு பதிலாக கழிவறை சுத்தம் செய்ய உத்தரவிடப்படுகிறது. சரி, இந்த கழிவறையை சுத்தம் செய்யும்போது தொற்று நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பள்ளிக்கு பள்ளியிலே படிக்கிற அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்கள் பெரும்பாலோருக்கு தொற்று நோய் ஏற்படுகிறது என்ற பயங்கரமான திடுக்கிடும் தகவலை நாம் தமிழர் சீமான் முன்வைத்திருக்கிறார். இது எவ்வளோ கேவலமான விஷயம். சரி, இதை வந்து சட்டமன்றத்தில் எதிர்கட்சி உறுப்பினர்களோ மற்றவர்களை பேசுனாங்களான்னா இல்லை. ஏன்னா தெரியாது. இந்த மாதிரியான விஷயங்களை திடுக்கிடும் தகவல்களை அரசிடமிருந்து பெற்று இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வர்றது நாம் தமிழர் சீமான். இதை வேற யாராவது இதை பற்றி பேசியிருக்காங்களா? இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள், யாராவது இதை பற்றி பேசியிருக்காங்களா? இல்லை அமைச்சர்கள் தான் இதை பற்றி தகவல் தந்திருக்கிறார்களா? ஆனால் நீங்கள் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தும் போய் பாருங்கள், இது நடக்கும். ஒன்று மாணவன் சுத்தம் செய்வான், இல்லை அந்த ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியரும் சேர்ந்து வசூல் பண்ணி ஒரு தொகையை அந்த துப்புரவு தொழிலாளி கொடுக்குறாங்க. இதை தலைமை ஆசிரியர்களை அவர்களால் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அரசு இப்போ சம்பளம் வாங்குறவங்க. யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி குரல் கொடுத்தா அவங்க டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க, இல்லாட்டி இடைநீக்கம் செய்து விடுவார்கள். அந்த பயம் ஒரு காரணம். எனவே மக்கள் விஷயங்களை, மக்களுக்கான விஷயங்களை சொல்லுகிற முதல் தலைவராக நாம் தமிழர் சீமான் செயல்படுகிறார். நேரில் இது உங்களுக்கு தெரியும். இந்த விஷயத்தை யாராவது இது வரைக்கும் வாயத்திறந்து பேசியிருக்காங்களா? இல்லை.
சார், முதல் முதலே சீமான் அவர்கள் வந்து ஒரு கதாநாயகனாக நடிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வருது சார். இது எப்படி சார்?
அது படப்பிடிப்பு முடிந்து விட்டதாகவும் மே மாதம் ரிலீஸ் ஆகுவதாகவும் தகவல் வந்திருக்கிறது. அதான முழுமையான தகவலை விரைவில் அறிவிப்போம்.
சீமான் அவர்கள் குறித்து வேட்பாளர் தேர்வு குறித்தும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேரம் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நேயர்களே, இது போன்ற அரசியல் தகவல்களை புத்தம் புதியதாக நேயர்களுக்கு வழங்குவதில் முதலிடம் பெற்றிருப்பது arasiyal garudan channel. எனவே நீங்கள் மட்டுமில்லாமல் அனைவரையும் arasiyal garudan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.